மலாக்காவில் ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட 11 வயது சிறுவன் பலி. தொழிலதிபர் ஆல்பர்ட் டே கைது, வழக்கறிஞர் தகவல். இணைய மோசடி கும்பல் முறியடிப்பு, உள்நாட்டை சேர்ந்த 5 பேருடன் 57 பேர் கைது. பேராக்கில் 8 வயது சிறுவனுடன் ஓரின புணர்ச்சி, குற்றத்தை ஒப்புக்கொண்ட 14 வயது பையன். சபா சுரங்க ஊழலில் சிக்கிய சர்ச்சைக்குரிய தொழிலதிபர் ஆல்பர்ட் டே இன்று காலை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC-யால் கைது செய்யப்பட்டார். அவரது வழக்கறிஞர்களில் ஒருவர் அதனை உறுதிப்படுத்தினார். MACC அதிகாரிகள் சிலாங்கூர் பூச்சோங்கில் உள்ள அவரின் வீட்டுக்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்து அவரை கைது செய்து கை விலங்குகளுடன் வெளியே கொண்டு வந்ததாக வழக்கறிஞர் ஜைட் மாலே கூறினார். சில நிமிடங்களுக்கு பிறகு அவர் மீண்டும் வீட்டுக்கு அழைத்து வரப்பட்டார். இருப்பினும் ஊழல் தடுப்பு பிரிவினர் அத்தொழிலதிபரின் வீட்டை சோதனை செய்யும் ஆணையோடுதான் வந்திருந்ததாக அவரின் மற்றொரு வழக்கறிஞர் மகாஜோத் சிங் கூறியதாக மலேசியா கினி மேற்கோள் காட்டியது. MACC மற்றும் போலீஸ் என இரு தரப்புமே வீட்டில் இருந்ததாகவும் தனது கட்சிக்காரரை சந்திக்க வேண்டும் என்ற தனது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாகவும் ஜைட் மாலிக் அறிக்கையொன்றில் கூறினார். இது அரசியலமைப்பு ரீதியான வழக்கறிஞர் உரிமையை மீறுவதாக குறிப்பிட்ட மாலே, கைவிலங்கிட்டு ஆயுதமேந்திய அதிகாரிகளால் புடைசூழ ஒரு பயங்கரவாதியை கைது செய்வது போல் அவரை கொண்டு சென்றதாக கூறினார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் முன்னாள் மூத்த அரசியல் செயலாளர் டத்தோஸ்ரீ ஷம்சுல் இஸ்கண்டார் அகின் சம்பந்தப்பட்ட விசாரணையில் உதவுவதற்காக சோஃபியா ரினி பூயோங் என்ற பெண்ணும் ஆல்பர்டேயும் திங்கட்கிழமை வாக்குமூலங்களை வழங்க அழைக்கப்பட்டனர். லஞ்சம் கொடுத்ததன் பேரில் ஆல்பர்டே தற்போது 2 நீதிமன்ற குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
ஜோஹர் அண்ட் சிங்கப்பூர் மக்களே, தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பருவில் தொடங்கியாச்சு. நவம்பர் 30 வரை வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். Big sale, big discount. Johor Bollywood Bazaar and Foodie Machan viral food festival Tasik Central Skudai ஜோரில் இப்பொழுது தொடங்கியாச்சு. அடுத்த வாரம் ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ் கோத்த கெமுனிங் ஷா ஆலாமில். அடுத்து மலாக்கா மாலில் நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான food varieties, new arrivals, premium and boutique collection, தரமான பொருட்கள், நியாயமான விலைகள்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.
உள்நாடு மற்றும் வெளிநாட்டினரை குறிவைத்து ஆன்லைன் மோசடி சம்பந்தப்பட்ட அழைப்பு மைய நடவடிக்கைகளை எதிர்த்து கோலாலம்பூர் வணிக குற்றப் புலனாய்வுத்துறை நவம்பர் 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை மேற்கொண்ட நடவடிக்கையில் மொத்தம் 57 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் உள்நாட்டை சேர்ந்த ஐவரும் அடங்குவர். சட்டவிரோதமாக செயல்பாட்டு மையங்களாக பயன்படுத்தப்பட்ட குடியிருப்புகள் மற்றும் கோலாலம்பூரை சுற்றியுள்ள பல இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது சந்தேக பேர்வழிகள் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் அனைவரும் மோசடி கும்பலின் ஊழியர்கள் என்பதோடு மோசடி வேலை வாய்ப்புகள் மற்றும் வெளிநாடு குடிமக்களை இலக்காக கொண்டு இல்லாத கிரிப்டோ கரன்சி முதலீடுகள் உட்பட பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டவர்கள் என்று தொடக்கக்கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. கைது செய்யப்பட்ட அனைவரின் மீதும் குற்றவியல் சட்டத்தின் பிரிவு 1208(2) கீழ் ஆன்லைன் மோசடிக்கு உடந்தையாக இருந்ததற்காகவும் வெளிநாட்டினருக்கான பயண ஆவணங்கள் தொடர்பான குற்றங்களை செய்ததற்காகவும் 1959-63 குடிநுழைவு சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டது. ஆன்லைன் அல்லது இணைய மோசடி கும்பல்களை முற்றிலுமாக ஒழிக்க முடியும் என்பதை உறுதி செய்வதற்காக போலீஸ் துறை தொடர்ந்து நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தும். அதே வேளையில் எந்த ஒரு நிதி பரிவர்த்தனைகளையும் மேற்கொள்வதற்கு முன்பு விழிப்புடன் இருக்கவும் அதிகாரிகளிடம் இருந்து உறுதிப்படுத்தலை பெறவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சமயம் சார்ந்த சொற்பொழிவுகளை கேட்க காத்திருக்கும் அன்பர்களா நீங்கள்? இதோ உங்களுக்காக சமய மாநாடு 2025 ஜொகூர் குளுவாங் தமன் பெர்சாத்து ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் சமய மாநாடு நடைபெற திருவருள் கூடியுள்ளது.
மலாக்காவில் நேற்றிரவு 11 வயது சிறுவன் ஒருவன் கால்வாயில் விழுந்து பலத்த நீரோட்டத்தில் அடித்து செல்லப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்த துயர சம்பவம் அப்பகுதி மக்களை பெரும் வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. பல மணி நேர தேடுதலுக்கு பின்னர் சிறுவனின் உடல் சுமார் 600 மீட்டர் தொலைவில் நீரில் சிக்கியிருந்த மரக்கிளைகளுக்கு நடுவே கண்டெடுக்கப்பட்டது. சிறுவன் தவறி விழுந்த கால்வாய் நேரடியாக நீர்த்தேக்க பகுதிக்கு சென்றதால் தேடுதல் பணியில் மிகுந்த சிரமம் ஏற்பட்டதாக தீயணைப்புத் துறையினர் தெரிவித்தனர். சுமார் 2.5 மணி நேர கடுமையான தேடுதலுக்கு பிறகு சிறுவனின் உடல் நீரோட்டத்தில் சிக்கியிருந்த மரக்கிளைகளுக்கு நடுவே கண்டெடுக்கப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேல் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
தனது தாயின் பராமரிப்பில் இருந்த 8 வயது சிறுவனுடன் இயற்கைக்கு மாறாக உறவு கொண்ட குற்றத்தை 13 வயது பையன் நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளான். பேரா பாரிட் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்ட நிலையில் 14 வயது மாணவன் குற்றத்தை ஒப்புக்கொண்டான். நவம்பர் 14ஆம் தேதி இஸ்கண்டார் பெர்டானாவில் உள்ள வீட்டொன்றில் அக்குற்றத்தை புரிந்ததாக அந்த இரண்டாம் படிவ மாணவன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் 20 ஆண்டுகள் சிறையும் பிரம்படியும் விதிக்கப்படலாம். 1000 ரிங்கேட் மற்றும் ஒரு நபர் உத்தரவாதத்தில் அவனை ஜாமீனில் விடுவித்த நீதிமன்றம் டிசம்பர் 29ஆம் தேதி வழக்கு மறுசெவிமடுப்புக்கு வரும் என்றது.
Johor Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Tasik Central Skudai ஜோரில் இப்பொழுது தொடங்கியாச்சு. அடுத்த வாரம் ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ் கோத்த குமனிங் ஷாலாமில், அடுத்து மலாக்கா மாலில். ஜோர் அண்ட் சிங்கப்பூர் மக்களே, வைரல் ஃபுட் ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் new arrival premium and boutique collection, furniture and bedroom set, சாமி மேடை, கிச்சன் வேர், டிவைன் ஃபெஸ்டிவல் அனைத்தும் ஒரே இடத்தில் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோ பார்வில் தொடங்கியாச்சு. நவம்பர் 30 வரை வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். Big sale, big discount.